அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, இன்று சூரத்துல் பக்கரா தொடர்ந்து சூரத்துல் பக்கரா ஆரம்பிக்கப்பட்டு 1.25 ஜுசு இன்றைக்கு ஓதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்டிருக்கக்கூடிய வசனங்கள் பல்வேறு வசனங்கள். இதில் யூதர்களை பற்றியும் நயவஞ்சகர்களை பற்றியும் மிக அதிகமாக இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக ஒரு வசனம் என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக அவ்வப்போது யூதர்கள் வந்து சில கேள்விகளை கேட்டு அந்த கேள்விகளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பதிலை வைத்து அவர்களுடைய நபித்துவத்தை சோதிக்கக்கூடிய பழக்கம் யூதர்களுக்கு இருந்திருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் சொன்னால்தான் நீங்க நபி, இல்லை என்றால் நீங்கள் நபி இல்லை, அல்லது ஒரு இறை தூதரால் மட்டும்தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும், அந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரிகிறதா என்று நாங்கள் பார்க்க போகிறோம் என்று சொல்லியே இந்த கேள்விகளை கேட்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். அப்படி ஒரு நாள் யூதர்கள் வந்திருந்த போது அவர்கள் மூன்று கேள்விகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். முதலாவது கேள்வி, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு சென்றவுடன் அவர்கள் சாப்பிடக்கூடிய முதல் உணவு எது என்பது. சஹாபாக்கள் எல்லாம் எப்படி கேள்வி கேட்பார்கள் என்றால், யார் சொர்க்கத்துக்கு முதல்ல போவா என்று கேட்பார்கள். யூதர்கள் கேட்கக்கூடிய கேள்வியை பாருங்கள், சொர்க்கத்துக்கு போனவுடன் முதன் முதலில் சாப்பிடுகின்ற சாப்பாடு எது என்று கேட்டார்கள். ரெண்டு கேள்விகளுக்குள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சொர்க்கவாசிகள் சாப்பிடக்கூடிய முதல் சாப்பாடு எது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மீனுடைய சினை பகுதி, அதுதான் சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய முதல் உணவு என்று சொன்னார்கள். யூதர்கள் சரியாக சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னார்கள். கரெக்டு தான், எங்க வேதத்திலேயும் அப்படித்தான் இருக்குது என்று சொன்னார்கள். இரண்டாவது, பிறக்கின்ற குழந்தை சில நேரங்களில் தாயை போல் இருக்கிறது, சில நேரங்களில் தந்தையை போல் இருக்கிறது. சில குழந்தைகள் தாய் மாதிரி இருக்கு, சில குழந்தைகள் தந்தை மாதிரி இருக்கு. ஆண் குழந்தைகளோட பார்த்தீங்கன்னா சில ஆண் குழந்தைகள் தாய் மாதிரியே இருப்பாங்க. பெண் குழந்தைகள் கூட சில பெண் குழந்தைகள் தோற்றத்தில் தந்தையை போல இருப்பார்கள்.
இது உருவத்தை குறித்து கேட்கப்பட்ட கேள்வியாகவும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது குணத்தை பற்றி கேட்கப்பட்ட கேள்வியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். சில குழந்தைகள் பார்த்தால் அம்மாவுடைய குணத்தை போல் இருக்கிறது, சில குழந்தைகள் அத்தாவுடைய குணத்தை போல இருக்கிறது என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு என்ன காரணம் என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இருவரின் நீரில் யாருடைய நீர் முந்துகிறதோ அவர்களைப் போல, முந்துகிறதோ என்பதற்கு மிகைக்கிறதோ அவர்களைப் போல குணமும் அல்லது தோற்றமும் உள்ளவர்களாக இந்த குழந்தைகள் பிறந்து விடுகின்றார்கள் என்று சொன்னார்கள். இந்த கேள்விக்கும் சரியாகவே நீங்கள் பதிலை சொல்லிவிட்டீர்கள் என்று யூதர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே ரைட் போட்டுக் கொண்டிருந்தார்கள், நீங்க சொல்றது சரிதான் என்று. பிறகு யூதர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு வஹி கொண்டு வருவது யார்? அல்லாஹ்வுடைய வானவர்கள், மலக்குகள், நிறைய மலக்குகள் இருக்கிறார்கள், உங்களுக்கு வஹியை கொண்டு வருவது யார் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு ஜிப்ரீல் வஹியை கொண்டு வருகின்றார் என்று சொன்னார். ஏனென்றால் மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். வஹி என்பது அது ஒரு சாதாரணமான ஒன்று அல்ல. திருக்குர்ஆனுடைய வசனங்கள் என்பவை சாதாரணமான ஒன்று அல்ல. அவைதான் உலகத்தில் மிக பெரும் அல்லாஹ்வுடைய செல்வங்களில் ஒன்று திருக்குர்ஆன், அல்லாஹ்வுடைய பெரிய நிஅமத்துகளில் ஒன்று. அதை ஒருவரிடம் கொடுத்து அனுப்புவதாக இருந்தால் அவர் யாராக இருக்க வேண்டும்? மலக்குகளில் யார் உயர்ந்தவரோ அவரிடம்தான் கொடுத்து விட வேண்டும். பொதுவாக நாம் கொடுத்து விடக்கூடிய பொருட்களும் அப்படித்தான். தரமான பொருட்களை நாம் ஒரு கண்ணியமான மனிதரிடம்தான் கொடுத்து அனுப்புவோம். அதே போல் அல்லாஹு தாலா திருக்குர்ஆனை நபிமார்களுக்கு கொடுத்து அனுப்பியது யார் மூலமாக? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அப்படித்தான், மூசா நபிக்கும் அப்படித்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் கொடுத்து அனுப்பினான். ஏன் அவர்களிடம் அல்லாஹ் கொடுத்து அனுப்பினான்? அல்லாஹ் கூறுகிறான், நஸல பிஹி ரூஹுல் அமீன், சங்கைக்குரிய ஒரு ரூஹு இந்த வேதத்தை உங்களுக்கு இறக்கி வைக்கின்றார். அலா கல்பிக், எங்கே இறக்கி வைக்கின்றார்? நபியே உம்முடைய இதயத்தில் இறக்கி வைக்கின்றார். பிஇத்னில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதியோடு சங்கைக்குரிய ஒரு ஆத்மா ரூஹு உங்களுக்கு இந்த திருக்குர்ஆனை இதயத்தில் இறக்கி வைக்கின்றார் என்று கூறுகிறான். இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், இந்த ரூஹ் என்கின்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் வலிமை வாய்ந்தவர், சக்தி மிக்கவர். அவரை யாரும் அடிச்சு அந்த இதை இடையில பறிச்சுக்கிட முடியாது. அல்லாஹ்விடமிருந்து திருக்குர்ஆனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி கொண்டு வரக்கூடிய நேரத்தில் வழியில் யாரும் அவர்களை அடித்து பறிக்க முடியாது. அவர் ஆற்றல் மிக்கவர்.
அவர் ஏதாவது தில்லுமுள்ளு செய்வாரா என்று கேட்டால் அதற்கும் வாய்ப்பில்லை. ஏனென்றால் அல் அமீன், அவர் நம்பகத்தன்மை மிக்கவர். கொடுத்து விடப்பட்டிருக்கக்கூடிய அமானிதங்களுக்கு ஒரு துரோகம் செய்ய மாட்டார். அவரிடத்தில் யாரும் சேட்டையும் செய்ய முடியாது, அவரும் தில்லுமுல்லுகளை செய்ய மாட்டார், நம்பகத்தன்மை மிக்கவர். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தூதராக இருக்கக்கூடிய ஜிப்ரீலிடம்தான் நாம் இந்த குர்ஆனை கொடுத்து அனுப்புகிறோம். அவர் உங்களுடைய இதயத்தில் இதை இறக்கி வைக்கின்றார் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வஹி கொண்டு வருகிறார்கள் என்று சொன்ன உடனேயே சொன்னார்கள், நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள்? நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியாச்சு, ஏன் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் இறை தூதர் என்று? யூதர்கள் சொன்னார்கள், ஜிப்ரீல் எங்களுக்கு எதிரி, ஜிப்ரீலை எங்களுக்கு பிடிக்காது, அதனால நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்போதான் அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குரானுடைய இந்த குறிப்பிட்ட வசனங்களை இறக்கி வைக்கின்றான். அதில் அல்லாஹ் கூறுகின்றான் பாருங்கள், மன்கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபைன்னல்லாஹ அதுவுல் லில் காஃபிரீன். யார் மன்கான அதுவல் லி ஜிப்ரீல, யார் ஜிப்ரீலுக்கு எதிரியாக இருக்கின்றாரோ அவன் புரிந்து கொள்ளட்டும், ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹ், அந்த ஜிப்ரீல் தான் இந்த வேதத்தை நபியே உம்முடைய இதயத்தில் இறக்கி வைக்கின்றார். முசத்திகல் லிமா பைன யதைஹி, அந்த வேதம் சாதாரணமான வேதம் அல்ல, அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய வேதங்களை எல்லாம் இந்த வேதம் உண்மைப்படுத்துகிறது. தௌராத்தை சரியான வேதம் தான் என்று குர்ஆன் சொல்கிறது, இஞ்சில் இறை வேதம் தான் என்று குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. வஹுதம் வ புஷ்ரா லில் முஃமினீன், இந்த வேதம் திருக்குர்ஆன் மனிதர்களுக்கு வழிகாட்டுகிறது, இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அது நற்செய்தியை கூறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு, யார் மன்கான அதுவன் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவுல் லில் காஃபிரீன். சூரத்துல் பக்கராவிலே வசனம் 97, 98, இந்த இரண்டு வசனங்கள். இன்ஷா அல்லாஹ் இங்க நம்பர்களை நான் சொல்வதற்கு காரணம், நீங்க வீட்டுக்கு போய் ரமலான் மாதமாக இருக்கின்ற காரணத்தினால் குர்ஆனை திறந்து வீட்டுக்கு போய் தர்ஜுமாவை, உங்களுக்கு எந்த தர்ஜுமா உங்களுக்கு நல்லா தெளிவா உங்களால படிக்க முடியுமோ, தமிழ்னா தமிழ், ஆங்கிலம்னா ஆங்கிலம், உங்களுக்கு எந்த தர்ஜுமா படிக்க முடியுமோ, உருதுன்னா உருது, அதை எடுத்து இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் ஒருக்க பாருங்க. இன்றைக்கு பயான்ல சொல்லப்பட்டிருக்கூடிய இந்த வசனம் ஹஸரத் இப்படி அர்த்தம் சொன்னாங்க, இதுக்கு அர்த்தம் நம்ம திறந்து பார்க்குறோம்னு ஒருக்க எடுத்து பாருங்க. அது நம்ம திருக்குர்ஆனோட நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புகளை அதிகப்படுத்தும். அல்லாஹ் வசனம் 98 சொல்கிறான், யார் அல்லாஹ்வுக்கு எதிரியாக இருக்கின்றாரோ, இன்னும் மலக்குமார்களுக்கு எதிரியாக இருக்கின்றாரோ, இன்னும் இறை தூதர்களுக்கு எதிரியாக இருக்கின்றாரோ, வ ஜிப்ரீல வ மீகால், ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரியாக இருக்கின்றாரோ, ஃபைன்னல்லாஹ அதுவுல் லில் காஃபிரீன், அந்த இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹுவும் எதிரியாவான். இப்ப ஜிப்ரீல் எதிரி, அல்லாஹ் வேண்டியவன் என்று ஒரு மனிதன் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்க முடியாது. தாய் பகை குட்டி உறவு அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, அம்மாவை பிடிக்காது பிள்ளையத்தான் எனக்கு பிடிக்கும். தாய் பகை குட்டி உறவுன்னு ஒண்ணு கிடையாது. அந்த மாதிரி எனக்கு ஜிப்ரீலை பிடிக்காது, அல்லாஹ்வை பிடிக்கும். மீகாயில் தான் எங்களுக்கு பிடிக்கும், ஜிப்ரீலை பிடிக்காதுன்னு சொன்னாங்களாம். ஏன் என்று சஹாபாக்கள் கேட்டபோது சொன்னார்கள், மீகாயில் அவர் மழையை இறக்குகின்றார். மழையை இறக்கக்கூடிய பொறுப்பு, மேகங்களை ஓட்டி செல்லக்கூடிய பொறுப்பு. அல்லாஹ் சொல்லிடுவான், இந்த ஊர்ல மழை பொழிய வேண்டும் என்றால் ஜிப்ரீலுக்கு மீகாயிலுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளை இடுவான். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேகங்களை ஓட்டி கொண்டு அந்த ஊருக்கு நேர நிறுத்தி வச்சு அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தோடனே மழையாக பொழியுங்கள்னு சொல்லுவார், மழை பொழியும். அதனால மீகாயில எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. மழையை விடவும் ஒரு சமுதாயத்துக்கு அல்லாஹ் தரக்கூடிய மிக பெரும் பாக்கியம் குர்ஆன் தான். மழையை விடவும் ஒரு பெரிய பாக்கியம் என்னதுதான்? குர்ஆன் தான். அந்த குர்ஆனை இறக்கி வைக்கக்கூடிய ஜிப்ரீலை பிடிக்காது, மழையை இறக்கி வைக்கக்கூடிய மீகாயில உங்களுக்கு பிடிக்கும்னா உங்க கவனம் எல்லாம் எதை சுற்றி வருகிறது? மழையினால் பூமி செழிப்பாகும், பூமி செழிப்பானால் விவசாயம் நடக்கும், விவசாயம் நடந்தா அறுவடை நடக்கும், அறுவடை நடந்தா நல்லா சாப்பிடலாம். சொர்க்கத்துக்கு யார் முதல்ல போவான்னு கேட்கலாம், சொர்க்கத்துக்கு எதை செஞ்சா முதல்ல போகலாம்னு கேட்கலாம், சொர்க்கத்துல உயர்ந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம்னு கேட்கலாம். அதையெல்லாம் விட்டு போட்டு சொர்க்கத்துல கிடைக்கிற முதல் சாப்பாடு எதுன்னு கேட்டீங்க பாத்தீங்களா, அங்கேயே தெரிஞ்சு போச்சு. இப்ப என்ன சொல்றீங்க? ஜிப்ரீலை பிடிக்காது மீகாயில பிடிக்குங்கிறீங்க. இறைவேதத்தை இறக்கக்கூடிய ஜிப்ரீல் பகை, சாப்பாடுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய மழையை இறக்கி வைக்கக்கூடிய மீகாயில பிடிக்கும்னா இது என்ன என்ன வாழ்க்கை, என்ன சிந்திக்கிறீங்க நீங்க? உலகத்துல வாழும்போது இப்படியா சிந்திக்கணும்? ஒரு ஆன்மீக தேட்டம் உள்ளவன் இப்படியா சிந்திக்க வேண்டும்? ரமலான் மாதம் வருகிறது என்று சொன்னால் திருக்குரான் எங்கே தெளிவாக ஓதப்படுகிறது? எந்த பள்ளிவாசல் போனா நல்ல கணீர் கணீர் உச்சரிப்பு நல்ல தெளிவா இருக்கும், எங்க போனா குரானை நம்ம ஓர்மையா கேட்க முடியும், எங்க போனா டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்க முடியும் என்று சிந்திப்பதா, அல்லது எந்த பள்ளிவாசல்ல நோன்பு கஞ்சி நல்லா இருக்கும்னு சிந்திப்பதா? நான் உதாரணத்துக்கு சொல்றேன், தப்பா சொல்லல. அப்போ ஒரு ஆன்மீக தேட்டம் இருக்கக்கூடிய ஒரு மாதத்தில் இதயம் மேலே இருக்கிறது, இரைப்பை கீழே இருக்கிறது. இதயத்துக்கு வேலை கொடுப்பதா, இரைப்பைக்கு கொடுப்பதா? அந்த காலத்தில் வாழ்ந்த யூதர்கள் இரைப்பைக்கு முதலிடம் கொடுத்தார்கள், இதயத்துக்கு அல்ல. அதனால சொல்கிறான் அல்லாஹ், ஜிப்ரீல் உனக்கு பிடிக்காதுன்னா உன்னைய எனக்கு பிடிக்காது. உனக்கு மீகாயில பிடிக்கும் என்று நீ சொல்கிறாய், மீகாயில உனக்கும் பிடிக்காது. மீகாயில் உன்னை மீகாயிலுக்கு பிடிக்காது, மீகாயில உனக்கு பிடிச்சிருக்கலாம். ஏன் மீகாயில உனக்கு பிடிக்காதுன்னா, அல்லாஹ் அனுப்பி வைக்கக்கூடிய மலக்குமார்களில் மிக உயர்ந்த மலக்காக இருக்கக்கூடிய ஜிப்ரீலை உனக்கு பிடிக்காது, அதனால சரி. அல்லாஹ் இப்படி ஒரு முடிச்சு போட்டுட்டான். மீகாயில் ஒண்ணுதான், ஜிப்ரீல் ஒண்ணுதான், மற்ற மலக்குகள் ஒண்ணுதான், இறை தூதர்கள் ஒண்ணுதான், நானும் ஒண்ணுதான். இதுல 5 பேர்ல ஒரு ஆளை உனக்கு பிடிக்காட்ட மிச்ச 4 பேரையும் பிடிக்கலன்னு அர்த்தம் என்று அல்லாஹ் அது ஒரு மொத்தமாக ஒருங்கிணைத்து சொல்லி காட்டிவிட்டான். இதோட இந்த வசனம் 97, 98 முடியுது. இப்போ அடுத்த ஒரு கேள்விக்கு பதிலை கண்டுபிடிக்கணும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எங்களுக்கு பிடிக்காது என்று யூதர்கள் ஏன் சொன்னார்கள்? மீகாயிலை ஏன் பிடிக்கும்னு காரணம் சொல்லிட்டாங்க. எதனால? அவர் மழையை இறக்குகிறார், அதனால. ஜிப்ரீலை ஏன் பிடிக்காதவர்களுக்கு? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னவென்றால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹு தாலா யூதர்களுக்கு தண்டனைகளை இறக்கி வைத்தான். யூதர்களுக்கு மட்டுமல்ல, எந்த சமுதாயத்தையும் அல்லாஹ் தண்டிப்பதாக இருந்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் தண்டிப்பான். ஏன் பிடிக்காது? ஜிப்ரீல் தண்டனை இறக்கிறார். லூத் நபி கூட்டத்தை அவங்கள தான் தண்டிச்சாங்க. இறக்கையில் இந்த அவங்களுடைய இறக்கையில வந்து அப்படியே அந்த ஊரை தூக்கிட்டாங்களாம், அப்படி தலைகீழ கவுத்து விட்டுட்டாங்க. அப்போ ஏன் அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக தண்டனையை கொடுக்கிறான்னு ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு வேற ஒரு மலக்கு அனுப்பலாம்ல. ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹு தாலா செக்ஷன் வாரியா பிரிச்சு விட்டுருக்கான், நிர்வாக அடிப்படையில் பிரித்து விட்டிருக்கிறான் மலக்குமார்களை. வல் முதப்பிராத்தி அம்ரன், காரியங்களை நிர்வாகம் செய்யக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு மலக்கு என்று அல்லாஹு தஆலா நிர்ணயித்திருக்கின்ற போது உலகத்தில் மிக உன்னதமான பாக்கியமாக இருக்கக்கூடிய திருக்குர்ஆனை இறக்கி வைப்பதற்கும் மிக மோசமான ஒரு தண்டனை எதுன்னா அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு உலகத்துல கொடுக்கிற தண்டனை மோசமானது. எந்த அளவுக்கு அது மோசமானது ஒரு உதாரணம் சொல்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாபு இறங்கின ஊரை நீங்கள் கடந்து போகும்போது, என்னைக்கோ இறங்கி இருக்கும், சாலிஹ் நபியினுடைய கூட்டத்தினர் ஒட்டகத்தை அறுத்தாங்க, அதனால அந்த மக்கள் அழிக்கப்பட்டார்கள். அந்த ஊரை கடந்து போகும்போதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் இஸ்திக்ஃபார் தேடிக்கொண்டே செல்லுங்கள். இன்னைக்கு நீங்க ஹஜ் உம்ராவுக்கு போனீங்கன்னா மினாவுக்கும் முஸ்தலிஃபாவுக்கும் இடையில் வாதி முஹஸ்ஸர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவை ரவுண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, வேலியிட்டு வைத்திருப்பார்கள். அவ்வளவு சாதாரணமா உங்களுக்கு அதை காட்ட மாட்டாங்க, தெரிஞ்சவங்க போய் பார்த்துட்டு வந்துருவாங்க. அது எந்த இடம்னு சொன்னா, காபத்துல்லாவை இடிக்க வந்த அபரஹா என்கிற அந்த யமன் நாட்டினுடைய கவர்னருடைய யானை படைகள் அழிக்கப்பட்ட இடம்.
மினாவுக்கும் முஸ்தலிஃபாவுக்கும் இடையில இருக்க அந்த இடம் வேலியிடப்பட்டிருக்கும். அந்த இடத்தை கடந்து போகும்போது பாகிஸ்தானி டிரைவர்கள்லாம் கரெக்டாக காட்டுவாங்க அந்த இடங்களை. கடந்து போகும்போது அவங்களே சொல்லுவாங்க, பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே வாருங்கள். ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதாபு இறங்குற இடங்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே போகணும். அதாபு இறங்கி 1000 வருஷம் 2000 வருஷம் கூட ஆயிருக்கலாம். இதான் ரசூலுல்லாஹ் நமக்கு சொன்னது. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்து அல்லாஹ் ஏன் அதாபை இறக்குகிறான்? அதாவது குர்ஆனை கொண்டு வந்த ஜிப்ரீலை வைத்து ஏன் அதாபை அல்லாஹ் கொண்டு வருகிறான் என்றால், இந்த வேதத்தை மறுத்ததற்காகத்தான் இந்த தண்டனை கொடுக்கப்படுகிறது. வேதத்தை இறக்குன அதே ஆளை வச்சு நான் அதாபையும் இறக்க முடியும், நான் ரப்பு, என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது. இவரை வச்சு நல்ல விஷயங்களையும் நான் தருவேன், இவரை வச்சு இதை ஏற்க மறுத்தால் தண்டனைகளையும் தருவேன், உஷாராக இருந்துக்கிடுங்க என்பது ஒன்று. இன்னொன்று, இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் அந்த வேதத்தின் மகத்துவம் நன்றாக தெரியும். இது அல்லாஹ் எப்படி எவ்வளவு கண்ணியமா இதை கொடுத்து அனுப்பியிருக்கிறான். இந்த வேதத்தை நீங்க மறுக்கலாமா? எவ்வளவு புண்ணியமான வேதம், எவ்வளவு கண்ணியமான வேதம், அதை மறுக்கிறீங்களா? இந்த நான் கொண்டு வர்ற பாருங்க, அதாவது இந்த வேதத்தை மறுத்தவனுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தா பொருத்தம்னு ஜிப்ரீலுக்கு தெரியும். அவர் கையிலேயே அந்த தண்டனையை அல்லாஹ் தஆலா கொடுத்து அனுப்புகிறான் என்பதுதான் ஒரே மலக்கை இடம் இருந்து அதாபையும் மிகப்பெரிய நியாமத்தையும் அல்லாஹ் தருவதற்கு காரணம். எனவே அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான், ஜிப்ரீலை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் மீகாயிலையும் நீங்க பகைச்சுக்கிட்டதா அர்த்தம், அல்லாஹ்வையும் பகைச்சுக்கிட்டதா அர்த்தம். ரசூல்மார்கள், ருசுல்னா பன்மை சொல், புளூரல், ரசூல்னா ஒருமை சொல், ருசுல் பன்மை சொல். எல்லா நபிமார்களையும் நீங்கள் பகைத்துக் கொண்டதாக அர்த்தம். மலக்கு என்று சொன்னால் ஒருமை சொல், மலாயிக்கத் என்று சொன்னால் பன்மை சொல். இங்கே அல்லாஹ் சொல்கிறான் மலாயிக்கத்திஹி, எல்லா மலக்குமார்களையும் பகைத்துக் கொண்டதாக அர்த்தம். ருசுலிஹி, எல்லா இறை தூதர்களையும் பகைத்துக் கொண்டதாக அர்த்தம். மீகாயிலை பகைத்துக் கொண்டதாக அர்த்தம். ஜிப்ரீல் ஒருவரை பகைத்துக் கொண்டால் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப எல்லா இறை தூதர்களையும் சமமாக அல்லாஹ் வைக்கிறான், எல்லா மலக்குகளையும் சமமாக வைக்கிறான் என்பது இந்த வசனங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஓதப்படக்கூடிய வசனங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாம பார்க்கலாம். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். ஒரு அறிவிப்பு ஒன்று, இன்ஷா அல்லாஹ்.